அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் ரெண்டு விதமான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன்று பொரி வச்சு பண்ணக்கூடிய லட்டு, இன்னொன்று பச்சை பயிர் வச்சு பண்ணக்கூடிய லட்டு. ஃபஸ்ட்டு பொரி வச்சு லட்டு பண்ணிடலாம். வாங்க, அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நான் 10 ரூபா பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன் பொரி. அந்த பொரியை அதில் தட்டிடுறேன். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலையும் இதில் சேர்த்துடலாம். பொரிகடலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறலாம். ஒரு 15 பாதாம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். இனிப்பு சுவைக்கு ஏற்றாற்போல் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். இந்த லட்டு செய்கிறதுக்கு அளவுகள் தேவையில்லை. நாட்டு சக்கரை, வேர்க்கடலை, பொரிகடலை, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். 4 ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நம்ம ஊற்றின நெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ சைஸில் பெருசாக வேணும்னா பெருசாக பிடிச்சிக்கிறலாம், மீடியம் சைஸில் வேணும்னா கொஞ்சம் சிறுசாக பிடிச்சிக்கிறலாம். இப்படியே அழுத்தி லட்டு பிடிச்சிடலாம். அழுத்தி இப்படி உருட்டினாலே லட்டு ரெடி ஆயிரும். இதே மாதிரியே எல்லா லட்டையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். எல்லா மாவுலையும் லட்டு உருட்டியாச்சு. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு அளவுகளும் தேவையில்லை. நம்ம விருப்பத்திற்கு கூடவோ குறைச்சோ எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கிறலாம். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த லட்டை தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு பக்கமே போக வேண்டாம் இந்த லட்டு பண்ணுறதுக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்து பச்சை பயிரில் லட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுத்து பச்சை பயிரில் லட்டு பண்ணலாம். அதுக்கு நான் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா 2 தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா 2 தண்ணியில் கழுவிட்டு ஒரு ஜல்லடையை போட்டு தண்ணி வடிய வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்து எடுத்துடுறேன்.
கருகாமல் பார்த்து வறுக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கிறலாம். அதே பேனை அடுப்பில் வச்சு ஒரு கா கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பாசிப்பயிர் எடுத்த கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை பாகு காய்ச்சி எடுத்துடலாம். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சிருச்சு. கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பிளேட்டுக்கு மாற்றின பச்சை பயிறு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். 6 பாதாமும் 6 முந்திரியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். மெல்ட் ஆகட்டும். கொஞ்சமாக ஒரு 10 பாதாமும் 10 முந்திரியும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வறுத்து எடுத்துருவோம். ஏற்கனவே பாசிப்பருப்பு அரைக்கும் போது பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கோம். அது தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை வறுத்துடலாம். லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ வறுத்த பாசிப்பருப்பு பவுட்ரு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த நெய்யிலையே இந்த பவுடரை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி காய்ச்சி வச்ச நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடணும். சேர்த்தாச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா ஒன்று சேர பரட்டி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் லட்டு உருட்டிக்கிறலாம். சூடு ஆறிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை நல்லா பிசைஞ்சிடுறேன். பிசைஞ்சு லட்டு நல்லா ஒரு போல் பிசைஞ்சாச்சு. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்மளுக்கு விருப்பமான அளவில் பெருசாவோ சிறுசாவோ லட்டு உருட்டிக்கிறலாம். இந்த லட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரோட்டீன் நிறைந்த லட்டு. நட்ஸ் வேறு சேர்த்துருக்கோம், சொல்லவே வேணாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி எல்லா லட்டையும் உருட்டிட்டு பார்க்கலாம். எல்லா மாவுலையும் லட்டு உருட்டியாச்சு. பாசிப்பயிறு லட்டு ரெடி ஆயிடுச்சு. ப்ரோட்டீன் நிறைந்த இந்த லட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ரெண்டு விதமான லட்டு பண்ணியிருக்கோம். பொரிலையும் பாசிப்பயிர்லையும் பண்ணியிருக்கோம். இதை 10 நாள் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. இந்த தீபாவளிக்கு இதை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.